Hi viewers, இந்த வீடியோவில் UG TRB BRT எக்ஸாமுக்கான ஒரு செய்தி குறிப்பு, அந்த தேர்வர்களுக்கான ஒரு செய்தி குறிப்பு மற்றும் முதுகலை ஆசிரியருக்கான ஒரு இன்ஃபர்மேஷன். இது என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னா, பள்ளிக்கல்வி இயக்கத்தின் நிர்வாக கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் உள்ள அனைத்து பாட பட்டதாரி ஆசிரியர்கள் காலிப்பணிகளை நிரப்பிட அனுமதி கோரியது அப்படின்னு சொல்லி இன்றைய செய்தியா ஒரு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா, பார்வை ரெண்டில் காணும் தங்களது பின்வரும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்படுகிறது. தங்களது 7/11/2023 கோரப்பட்ட 757 பட்டதாரி ஆசிரியர்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்பி அனுமதி கோரி தங்களது தற்போது வழிவகை இல்லை. ஒருங்கிணைந்த மனிதவள மேம்பாடு அமைப்பால் அனுமதிக்கப்பட்ட அளவை விட உபரியா உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிலே அதிகமாக காலியாக உள்ள மாவட்டங்களுக்கு 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இணைக்கக்கூடிய பள்ளிகளுக்கு பணிநிரவல் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு பணிநிரவல் செய்யப்பட்ட விவரத்தை பின்வரும் அட்டவணையில் பூர்த்தி செய்ய பணிநிரவல் முடிவுற்று 15 தினத்துக்குள்ள அரசு அறிக்கைக்கு சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா, உபரி ஆசிரியர் பணியிடங்கள் கண்டறியப்பட்ட மாவட்டம் விவரம், உபரி ஆசிரியர்கள் பணிநிரவல் செய்யப்பட்ட மாவட்டம், முன்னுரிமை மாவட்டங்கள் பணிநிரவல் செய்யப்பட்ட வரியான விவரம், 500 மாணவர்கள் எண்ணிக்கக்கூடிய பள்ளி பணிநிரவல் செய்யப்பட்ட விவரம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மேலும் முன்னுரிமை மாவட்டங்களில் தேர்வுகள் முதலில் நியமனம் செய்யும் போதே குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் இம்மாவட்டத்தில் பணிபுரிய வேண்டும் என்ற நிபந்தனையை நியமன ஆணையில் குறிப்பிட்டு நியமனம் செய்யப்பட வேண்டும். பார்வையில் காணும் அரசாணையின் 10(7) ஆசிரியர்கள் பொது மாறுதல் கலந்தாய்வு நடைபெறுவது குறித்து வெளியிடப்பட்ட வழிகாட்டு நடைமுறையும் பணிநிரவல் நடைமுறை செய்யப்பட வேண்டும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு செய்தியை வந்து கொடுக்கணும் அப்படின்னு வீடியோ மேக் பண்ணுது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் உள்ள அனைத்து பாட பட்டதாரி ஆசிரியர் காலி பணிகள் நிரப்பிட அனுமதி கோரியதும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன். ஸோ இது உயர்நிலை பள்ளி மட்டும் கிடையாது. உயர்நிலை பள்ளி அப்படின்றது என்ன அப்படின்னா, உயர்நிலை பள்ளி பிளஸ் அதில் மேல்நிலை பள்ளியில் இருக்க இந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் இது வந்து பொருந்தும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு செய்தி குறிப்பை கொடுக்கணும் அப்படின்னு வீடியோ மேக் வந்து. நன்றி, வணக்கம். Thanks for watching.